Welcome to I K Academy Trichy. சரிங்களா? ஸோ எல்லாரும் எப்படி படிச்சுட்டு இருக்கீங்க? குரூப் ஃபோர் எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் எல்லாரும் படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ அதுக்கான ஒரு சின்ன ரிவிஷன் வீடியோ பத்தின அனௌன்ஸ்மெண்ட் தான் இந்த வீடியோ. ஏன் குரூப் ஃபோர் ரெட் கலர்ல எழுதிருக்கேன்னு பாக்குறீங்களா? சரிங்களா? இதுதான் group four red alert revision batch. சரிங்களா? இந்த ரெட் அலர்ட் ரிவிஷன் பேட்ச்ல நீங்க எல்லா வீடியோவும் பார்த்துட்டீங்கன்னா கடைசியில உங்க கையில கிரீன் அலர்ட் உறுதி. ஓகேவா? ஸோ இந்த ரெட் அலர்ட் ரிவிஷன் பேட்ச்ல நம்ம என்னென்ன மெயின் ஏரியாஸ் கவர் பண்ண போறோம்னா, சோசியல் சயின்ஸ்ல ஹிஸ்டரி ஐஎன்எம் பத்து கொஸ்டின். சரிங்களா? எக்கனாமிக்ஸ் அண்ட் சோசியல் ஜஸ்டிஸ் இருபது கொஸ்டின், பாலிட்டி பதினஞ்சு கொஸ்டின். சரிங்களா? அண்ட் யூனிட் சிக்ஸ்ல இருபது கொஸ்டின். ஓகேங்களா? Forty fifty sixty five questions. இந்த சிக்ஸ்டி ஃபைவ் கொஸ்டினுக்கான ஒரு மொரட்டு ரிவிஷன், அதுதான் இந்த ரெட் ரிவிஷன் அலர்ட். ஓகேங்களா? இந்த சிக்ஸ்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்ல இருந்து உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கொஸ்டின் அடிக்க முடியுமோ அந்த கொஸ்டின்ஸ் அடிக்கிறதுக்கான ஒரு ஒரு உண்மையான ஒரு ரிவிஷன் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? நான் ஒரு டாபிக் சொல்லிடுவேன், அந்த டாபிக்கை நீங்க படிச்சுட்டு வந்துடுறீங்க. படிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யறோம்னா அதை பத்தி ஒரு பத்து நிமிஷத்துல அந்த டாபிக்கை முடிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், திங்கக்கிழமை நம்ம ரெட் அலர்ட் ரிவிஷன்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா என்ன பார்க்க போறோம்னா, சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் உள்ள எக்கனாமிக்ஸ் சம்பந்தப்பட்ட மெயின் பாயிண்ட்ஸை பார்த்துறோம் ஒரே வீடியோல பத்தே நிமிஷத்துல. சரிங்களா? ஸோ சிக்ஸ்த் டு டென்த் வரையும் உள்ள எக்கனாமிக்ஸை ஒரே வீடியோல பார்த்துடலாம். லெவன்த் எக்கனாமி ஒரே வீடியோல பார்த்துடலாம். அதே மாதிரி டுவெல்த் எக்கனாமிக்ஸே ஒரே வீடியோல பார்த்துடலாம். டென் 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 இல்ல மினிமம் டென்னு, மேக்ஸிமம் ஒரு கால் மணி நேரம். அதுக்குள்ள நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா வித்தின் ஒன் ஹவருக்குள்ள உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் முடிஞ்சிடும். சரிங்களா? அதே மாதிரி தான் யூனிட் சிக்ஸுக்கு, அதே மாதிரி தான் பாலிட்டிக்கு. இந்த மாதிரி ஒரு ரிவிஷன் வீடியோ பிளான் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல இனிமேல் நிறைய ஷார்ட்கட்ஸும் போட போறோம். சரிங்களா? அண்ட் ரீசனிங்கான மேக்ஸ் ஷார்ட்கட்ஸும் போட போறோம். ஓகேங்களா? ஸோ இனிமே நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த ரெட் அலர்ட் ரிவிஷன் பேட்சை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான கிரீன் அலர்ட் உறுதிங்க. சரிங்களா? ஸோ ஜூன் பத்துக்கு மேல நம்ம ஜிமீட்லயே நம்ம கிளாஸ் கண்டக்ட் பண்ண போறோம். ரிவிஷனு, அந்த ஜிமீட் ரிவிஷன் வந்து ஃபுல் ஃப்ரீ தான். சரிங்களா? அந்த ஜிமீட்ல நீங்க ஜாயின் பண்ணணும், கூகுள் மீட்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னா நாங்க டெலிகிராம் லிங்க் ஒன்று தரோம். அந்த லிங்க் மூலியமா நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ரெட் அலர்ட் ரிவிஷனுக்கு தயாராகுங்க. சிக்ஸ்த் டு டென்த் எக்கனாமி படிக்க ஆரம்பிங்க. ஆல் the best. Next வீடியோல பார்க்கலாம். Thank you.